விஷம் கலந்துருக்கண்ணே.
விஷம்?
விஷம் கலந்துருக்கண்ணே.
விஷம் இதுல?
ஆமாண்ணே.
ஒரே குத்து மூக்குல ரத்தம் வந்துரும். டேய், விஷத்திலே பிறந்து வளர்ந்தவங்கடா நாங்க. 6 மாத்த பிள்ளையில இருந்து எங்க ஆத்தால அப்பனும் இந்த விஷத்தை கொடுத்து தான் இந்த உடம்பே வளர்த்திருக்காங்க. உடம்பெல்லாம் விஷம் தெரியுமா? இந்த பா, பிராந்தி எப்படி குடிக்கணும்னு பழகிக்க. முதல்ல அப்படி பிடிச்சு அப்படியே கிட்டக்க கொண்டாந்து வச்சு.
ஐயோ சொன்னா கேளுங்கண்ணே, வேணாண்ணே, அதுல விஷம் கலந்துருக்கண்ணே.
இடையில பேசப்படாது. விஷத்தை பத்தி எனக்கு அப்பயே தெரியும், அப்பயே தெரியும் சொல்லிட்டேன். பேசாமல் பாருப்ப.
அண்ணா விஷம் அண்ணா, சொல்ல கேளுங்க அண்ணே.
இது எப்படி? டேய் அம்பி, சூனா பானா மாதிரி ஒரே தமிழ உறிஞ்சி இழுக்கிறதுக்கு இந்த உலகத்துல ஒருத்தன் பிறந்து வரணும்.